ஐம்பது கிராம் கோதுமை மாவு இருந்தால் அரை கிலோ அளவுக்கு திருநெல்வேலி அல்வா சுவையில், அதுவும் ஒரு சில நிமிடத்தில் செஞ்சிடலாம். வெறும் மூன்றே மூன்று பொருள் இருந்தால் போதுங்க. அது செய்யறதுக்கு அதிகமான பொருள் தேவையில்லை. மூன்று பொருள் வச்சு தான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு நூறு கிராம் கப்பில் ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு கல்கண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் கல்கண்டுக்கு பதில் வெல்லம், நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் இனிப்புக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஒன்றரை கப்பு அளவுக்கு கற்கண்டு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இது நல்லா கொதிச்சு நம்ம சேர்த்த கல்கண்டு நல்லா கரைஞ்சி வரணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா இது போல் கொதிக்குது. கல்கண்டு நல்லாவே கரைஞ்சிருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு அரை கப்பு, அதாவது நம்ம கல்கண்டு எடுத்த கப்புலேயே அரை கப்பு அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் எடுத்த கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இந்த கோதுமை மாவுடைய அளவு இருக்கும். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து இந்த டைமில் மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இந்த கோதுமை மாவுடைய பச்சை வாசம் போய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை மீடியமாக வச்சு ஹையில் வச்சு, கண்டிப்பாக அடுப்பை ஹையில் வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சீக்கிரமாக மாவு கரைஞ்சிரும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் தான் கோதுமை மாவுடைய பச்சை வாசம் போகும். இப்போ நம்ம அந்த கொதிக்க வச்சுருக்க தண்ணி இருக்குது பாருங்கள், அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஒரு சில நிமிடத்துலேயே, ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா அப்படியே சுருண்டு வந்துடும்.
நீங்கள் இந்த halwa செய்யும்போது நான் சொன்னது பிரகாரம் அளந்து செய்யுங்க. நான் ஒரு கப்பு வச்சு அளந்து உங்கள்கிட்ட சொன்னேன். உங்கள்கிட்ட அது போல் மெஷர்மெண்ட் கப்பு இல்லைன்னா சின்னதாக கிண்ணம் டம்ளர் அது போல் எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
இந்த halwa ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அதிக நேரம் கூட ஆகாது. இப்போ பாருங்கள், நல்லாவே ஒரு மூணு நிமிஷத்தில் எந்த அளவுக்கு திக்காயிருச்சு. இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த halwa பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வெள்ளையாக இருக்கிறதுனால கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் நான் கேசரி கலர் சேர்த்துக்கிறேன். அது உங்களோட விருப்பம் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்தும் செய்யலாம், சேர்க்காமையும் செய்யலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் லைட்டாக கலர் வேணுங்கிறதுக்காக நான் கேசரி கலர் சேர்த்துருக்கேன். இப்போ கேசரி கலர் ஒரு பெஞ்சு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு கால் கப்பு அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே சொலண்டு வரும். இதுதான் அல்வாவுடைய பதம். இந்த பதம் வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கால் கப்பு மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக halwa ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு திருநெல்வேலி halwa போலவே இருக்கும். ஒரு ஐம்பது கிராம் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா, வீட்டில் வெறும் மூணு பொருள் இருந்துச்சுன்னா போதும்.
கோதுமை மாவு, நெய், சர்க்கரை இருந்தால் போதும், இந்த halwa ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. ஒரு பவுலில் வந்து சுட சுட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க குட்டி பசங்களுக்கு ஸ்வீட் கட்டாக வீட்டில் இது போல் கோதுமை மாவு நெய் இருந்தால் செய்து கொடுங்க. ரொம்ப ஈஸி தான். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஐம்பது கிராம் மாவுலேயே அரை கிலோ அளவுக்கு நம்மளுக்கு இந்த halwa கிடைக்கும். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. சே டேஸ்ட்டாக செய்து பாருங்கள். ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.